ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பீஜா தான் பண்ணுறோம். பீஜா பண்ணி வச்சுருக்கோம். பீஜா தான் பார்க்குறோம். இது வந்து சின்ன சைஸு. ஆனால் பீஜா என்னென்ன தேவை அப்படின்றது ஏற்கனவே வந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். பீஜாவுக்கு என்னென்ன தேவை, பீஜா எப்படி பண்ணுறது, பீஜாவுக்கு என்ன செய்கிறது, என்ன தேவை, எப்படி பண்ணணும் வைக்கணும் அப்படின்றத எல்லா டீட்டெயிலாக வந்து நிறையா பீஜா வீடியோ கிடக்கு இருக்குது. பார்க்காதவங்க போய் பாருங்கள். பீஜாவுக்கு என்ன தேவை, எவ்வளோ மாவு போடணும், எவ்வளோ ஈஸ்ட்டு போடணும், எவ்வளோ உப்பு சேர்க்கணும், அதுக்கான என்ன எவ்வளோ சுகர் போடணும், எல்லாமே வந்து சுகர் தேவைன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. பால் தேவைன்னா ஊற்றிக்கலாம், இல்லை பால் பவுடர் இருந்தாலும் போட்டுக்கலாம். அதுவும் இல்லை தேவையில்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட்ரு முட்டை சேர்த்துக்குங்க. தண்ணி மட்டும் ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி சப்பாத்திக்கு மாதிரி மாவு பிணைஞ்சணும். ஸோ அந்த பக்குவத்தில் பிணைஞ்சி வச்சுட்டு ஒரு மாவு பொங்குறதுக்கு ஒரு 3 மணி நேரம் ரெஸ்ட் கொடுக்கணும். இவ்வளோ தான் அதுக்கு தேவையானது. ஸோ இது அளவு எல்லாம் வந்துட்டு என்னென்ன தேவை, எப்படி போடணும், மிஸ் பண்ணணும் அப்படின்றது, பீஜா செய்கிறதுக்கு அப்படின்றத ஒரு ஃபுல் வீடியோ வந்து எப்படி செய்கிறது பார்க்கலாம் அப்படின்றத ஒரு வீடியோ வந்து ஃபுல் வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். போய் பார்க்காதவங்க பாருங்கள். அதே மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாருக்கும் நன்றி. கமெண்ட் பண்ண எல்லோரும் வந்து நான் அடுத்த வீடியோவில் வந்து யார் யார் என்ன கமெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்றத வந்து அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு மென்ஷன் பண்ணுறேன். ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. நிறையா பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பார்த்தீங்கன்னா எனக்கும் வந்து அடுத்து வந்து வீடியோ போட வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்வமாக இருக்கும், ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ நல்லா வந்து ஒரு என்னை வந்து ஊக்கப்படுத்துகிறதாகவும் இருக்கும். ஸோ அதனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற நபர்கள் வந்து நண்பர்கள், மக்கள், நீங்கள் வந்து வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். ஸோ அடுத்தடுத்து நான் வீடியோ போடுறதுக்கு அது வந்து ஒரு துணையாக இருக்கும். வீடியோ வந்து நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து பெரிய பெரிய மிக்க நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற மக்களுக்கும் வந்து நன்றி. ஸோ இது வந்து ஒரே சைஸு, பெரிய சைஸில் பண்ணியிருக்கேன் பீஜா. இதுவரை நீங்கள் பார்த்தது வந்து சின்ன சைஸு, அப்படியே எடுத்து சாப்பிட்றது. இது வந்து மிகப்பெரிய ஒரு ட்ரை அளவுக்கு பெரிய பீஜா. இது வந்து ஒரு 10 பேர் சாப்பிட்லாம். ஸோ அந்த மாதிரி வந்து பண்ணியிருக்கேன். இது வந்து நான் உங்களுக்கு வீடியோவில் வந்து சின்னதாக தெரியும். ஸோ இதை வந்து நம்ம வந்து ஸ்கொயர் சைஸாக கட் பண்ணி டைமண்ட் சைஸாக கட் பண்ணி அப்படியே கொடுப்போம். ஸோ இதுவும் வந்து நான் ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கேன், வீடியோ பாருங்கள். இதெல்லாம் ரெடி பண்ணது இப்போ நம்ம அடுத்து பார்க்கலாம். இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுதான் அந்த சின்ன சைஸு. நம்ம ஓவனில் போட்டு வேக வச்சு, மைக்ரோவில் போட்டு வேக வச்சு எடுத்துருக்கோம். இது வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு தயாராகிடுச்சு. இப்போ நம்ம அப்படி எடுத்து சாப்பிட்லாம். ஸோ இந்த மாதிரி செய்வோம். இதை வந்து போல்ட்டு பண்ணி மடக்கி வச்சும் நம்ம வந்து பீஜா செய்கிறோம். ஸோ சீஸ் வந்து வெளியில் தெரியாமல் அப்படியே உள்ளேயே வந்து அது வந்து போல்டிங் பீஜா அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரியும் நம்ம வந்து செஞ்சுருக்கோம். ஸோ அதுவும் வந்து நிறையா வீடியோ போட்டிருக்கோம், பாருங்கள். நம்ம பார்க்காத நபர்கள் பீஜா எப்படி செய்கிறது, என்ன தேவை அப்படின்றத நிறையா வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க பாருங்கள். ஓகே, இதுதான் வந்து இந்த போல்டிங் பீஜா. இப்போ வந்து இந்த போல்டிங் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து ஓவனில் போட்டு நம்ம வேக வச்சு எடுத்துருவோம். ஸோ இதுவும் வந்து ரெடியானது வந்து எடுத்துருவோம். வேக வச்சு எப்படி நம்ம வந்து செய்கிறது அப்படின்றதையும் வந்து ஃபுல் வீடியோ போட்டிருக்கோம். இப்போ வந்து ஓவனில் போட்டு இது வந்து ரெடி பண்ணி நம்ம வந்து இப்போ வந்து எடுத்திருக்கோம். எடுத்து பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம். வாங்க, சாப்பிட்றதுக்கு செம்மையாக டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதுக்கு என்ன டேஸ்ட் வர்றதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்றது, என்னென்ன சேர்க்கணும் அப்படின்றத மெயினு. பீஜா வந்து செய்கிறது எல்லோரும் செய்யலாம், ஆனால் டேஸ்ட்டாக எப்படி செய்கிறது, கொண்டு வரது, பண்ணுறது அப்படின்றது தான் வந்து மெயினு. அதுக்கான ஒரு ஃபுல் வீடியோ வந்து நிறைய வீடியோ போட்டிருக்கேன், பீஜா மேக் பண்ண வீடியோ. ஸோ போய் பாருங்கள், பார்க்காதவங்க பாருங்கள். அது ரொம்ப ஈஸி தான், சிம்பிள் தான். ஸோ அதுக்கு என்னென்ன தேவை அப்படின்னு, இதுக்கு என்ன சீஸ் தேவை அப்படின்றதும் வந்து அந்த வீடியோவில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக பாருங்கள், பார்க்காதவங்க பாருங்கள். ஓகே மக்களே, செம்மையான ஒரு அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுதான் இந்த போல்டிங் பீஸா இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம பிளேட்டில் எடுத்து வைக்கிறோம். ஒரு கண்ணாடி பால் பிளேட்டில் எடுத்து வைக்கிறோம். சாப்பிட போகிறோம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே கைஸ், எல்லாருக்கும் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் மிகப்பெரிய நன்றி. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லோரும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரை வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, இதுவரை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி. வாங்க, அடுத்தடுத்து நான் வந்து வீடியோ வந்து லைவ் போடுவேன். ஸோ லைவ் வந்து அட்டன் பண்ணுங்கள், பாருங்கள். அதில் நீங்கள் லைவாகவே பார்க்கலாம். Okay, bye.